மளிகை பொருள் கிரானா சாமான், கிரானா சாமான். கடை துக்கான், துக்கான். அகங்காரம் அகங்கார் கமண்ட், அகங்கார் கமண்ட். பெருமை இல்லாட்டி கர்வம் கர்வ், கர்வ். அவமதிப்பு அப்பமான், அப்பமான். உதவி மதத், மதத். பேராசை லாலச், லாலச். பொறாமை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜலன் இல்லாட்டி ஈர்ஷ்யா, ஜலன் ஈர்ஷ்யா. வாடகை கிராயா, கிராயா. சம்பளம் வேத்தன், வேத்தன். தொழில் நௌக்ரி, நௌக்ரி. தொழிலாளி அப்படின்றதுக்கு நௌக்கர், நௌக்கர். அலுவலகம் காரியாலை, காரியாலை. துணி கப்படா, கப்படா. காகிதம் காகஸ், காகஸ். காய்ந்தது சுகா, சுகா. நனைந்தது கீலா, கீலா. தொடக்கம் ஷுருவாத், ஷுருவாத். முடிவு அந்த், அந்த்.
ஆபரணம் நகை. ஆபூஷன் கஹனே, ஆபூஷன் கஹனே.
தங்கம் சோனா. வெள்ளி சாந்தி, சாந்தி. வைரம் ஹீரா. இரும்பு லோஹ், லோஹ். வாய்ப்பு அவசர் இல்லாட்டி மௌக்கா. அவசர் அப்படின்னு சொல்லலாம், இல்லாட்டி மௌக்கா. எஞ்சியது பாக்கி, பாக்கி. பொய்யான ஜூட்டா, ஜூட்டா. எஞ்சிய உணவு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜூட்டா கானா. இது வந்து ஒருத்தவங்க சாப்பிட்டு மீதம் வச்ச ஒரு உணவு வந்து சொல்லுவாங்க ஜூட்டா கானா அப்படின்னு. ஒருத்தவங்க குடிச்சிட்டு வச்ச தண்ணியாக இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து ஜூட்டா பானி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜூட்டா பானி. இது வந்து எச்சில் பட்ட தண்ணி அப்படின்னு அர்த்தம். தூக்கம் நீந்து, நீந்து. கனவு சப்னா, சப்னா. வேகமாக ஜல்தி சே, ஜல்தி சே இல்லாட்டி தேசி சே, தேசி சே. மெதுவாக தீரே சே, தீரே சே. கவனமாக தியான் சே, தியான் சே. நிதானமாக ஆராம் சே, ஆராம் சே. தவறுதலாக கல்தி சே, கல்தி சே. சத்தமாக ஜோர் சே, ஜோர் சே. நன்றாக அச்சி தரக் சே, அச்சி தரக் சே அப்படின்னா நன்றாக. அரிதாக இல்லாட்டி கடினமாக அப்படின்னா முஷ்கில் சே, முஷ்கில் சே.
கோவில் மந்திர், மந்திர். கூட்டம் பீட், பீட். குடும்பம் பரிவார், பரிவார். தாய் வீடு இல்லாட்டி பிறந்த வீடு அப்படின்னு சொல்கிறதுக்கு மாய்க்கே, மாய்க்கே. புகுந்த வீடுனா சசுரால், சசுரால். பொறுமை சப்ர், சப்ர் பொறுமை.
சோம்பேறித்தனம் ஆலஸ், ஆலஸ்.
கவனக்குறைவு லாப்பர்வாகி, லாப்பர்வாகி. சோர்வு தக்கான், தக்கான். வியாதி இல்லாட்டி உடல்நிலை குறைவாக இருக்கிறதுக்கு பீமார், பீமார். பொறுப்பு ஜிம்மேதார், ஜிம்மேதார். மரியாதை இஞ்சத், இஞ்சத். கடின உழைப்பு மேஹ்னத், மேஹ்னத். கஞ்சன் அப்படின்னு சொல்கிறதுக்கு கஞ்சூஸ், கஞ்சூஸ். பணக்காரர் அமீர், அமீர். ஏழை கரீப், கரீப். கேள்வி சவால், சவால். பதில் ஜவாப், ஜவாப். விபத்து துர்கட்னா, துர்கட்னா. காயம் காவ் இல்லாட்டி சோட், காவ் சோட். இரத்தம் கூன், கூன். சிகிச்சை இலாஜ், இலாஜ். வலி தர்த், தர்த். காய்ச்சல் புகார், புகார். வாந்தி உல்டி, உல்டி. உணவு அப்படின்னு சொல்கிறதுக்கு போஜன் இல்லாட்டி கானா, போஜன் கானா. காலை உணவு அப்படின்னா நாஸ்தா, நாஸ்தா. கலப்படம் மிலாவட், மிலாவட். வெண்ணெய் அப்படின்னு சொல்கிறதுக்கு மக்கன், மக்கன். நெய் கீ, கீ. தயிர் தஹி, தஹி. மஞ்சள் ஹல்தி, ஹல்தி. பச்சை மிளகாய் அப்படின்னா ஹரி மிர்ச், ஹரி மிர்ச். ஹரி அப்படின்னா பச்சை, மிர்ச் அப்படின்னா மிளகாய். சிவந்த மிளகாய் லால் மிர்ச், லால் மிர்ச். லால் அப்படின்னா சிவப்பு. மிளகு காளி மிர்ச், காளி அப்படின்னா கருப்பு. மற்றும் மேலும் அவுர், அவுர். அல்லது யா, யா. ஏன் கியோம், கியோம். ஏனென்றால் கியோம்கி, கியோம்கி. அதாவது யானி, யானி. இருந்த போதிலும் ஹாலாங்கி, ஹாலாங்கி இருந்த போதிலும். இல்லையெனில் நஹி தோ வர்ணா, நஹி தோ இல்லாட்டி வர்ணா. அப்போதுதான் தாக்கி, தாக்கி. ஆனால் லேக்கின் இல்லாட்டி மகர் இல்லாட்டி பர். ஆனால் அப்படின்னு சொல்கிறதுக்கு லேக்கின் இல்லாட்டி மகர் இல்லாட்டி பர் அப்படின்னு சொல்லலாம்.
கல் பத்தர், பத்தர். மண் ரேத் இல்லாட்டி பாலு, ரேத் பாலு. வித்தியாசம் ஃபரக், ஃபரக். துல்லியமானது பராபர், பராபர். மிருகம் பசு இல்லாட்டி ஜான்வர். மிருகம் அப்படின்னு சொல்கிறதுக்கு பசு இல்லாட்டி ஜான்வர். பறவை பக்ஷி, பக்ஷி.
பூனை அப்படின்னா பில்லி, பில்லி. நாய் குத்தா, குத்தா. எலி சூஹா, சூஹா. அடித்தல் அப்படின்னு சொல்கிறதுக்கு மார்னா, மார்னா. கன்னத்தில் அடித்தல், அறைதல் அப்படின்னு சொல்கிறதுக்கு தப்பட் மார்னா, தப்பட் மார்னா. புறம் பேசுதல் ஜுகுலி கர்னா, ஜுகுலி கர்னா. ஆச்சரியம் அடைதல் ஹைரான் ஹோனா, ஹைரான் ஹோனா. வெட்கப்படுதல் ஷர்மிந்தா ஹோனா, ஷர்மிந்தா ஹோனா. தைத்தல் அப்படின்னு சொல்கிறதுக்கு டாங்க்னா, டாங்க்னா இல்லாட்டி சில்னா, டாங்க்னா சில்னா. ஒழுக்கம் அப்படின்னா தமீஸ், ஒழுக்கம் தமீஸ். ஒழுக்கம் இல்லாய்மை அப்படின்னு சொல்கிறதுக்கு பத்தமீஸ், பத்தமீஸ். அடம் பிடித்தல் ஜித்தி, ஜித்தி. ஆழ்ந்த நிறம் இல்லாட்டி கடும் நிறம் அப்படின்னு சொல்கிறதுக்கு கஹரா ரங். கஹரா அப்படின்னா ஆழ்ந்த, ரங் அப்படின்னா நிறம். இளம் நிறம் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் ஹல்கா ரங், ஹல்கா ரங். ஹல்கா அப்படின்னா இளம், லெகுவான அப்படின்ற மீனிங் யூஸ் பண்ணுவாங்க. ரங் அப்படின்னா நிறம்.